ஆரம்பத்தில் வெட்டுற தாறு 10லேருந்து 12 கிலோ வரைக்கும் வரும் நேந்திரனும் ஏலக்கியும். லாஸ்ட் இயர் நல்ல ப்ரைஸ் கிடச்சிது எங்களுக்கு. நேந்திரன் வந்து 50 ரூபா கிடச்சிது. ஏலக்கியில் நல்ல கடுமையான ப்ரைஸ் 65 ரூபா 70 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ தார் போச்சு. அதிகமாக சொட்டு நீர் பாசனம் தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். களை நிர்வாகம் வந்து வாழையில் ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது. களைக்கும் நம்ம இயற்கையான பொருட்களை வச்சு களை கொல்லிகளை தயார் பண்ணி களைக்கு வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இயற்கையான இடுபொருட்கள் பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம், ஈயம் கரைசல், புண்ணாக்கரைசல் இதெல்லாம் 10 நாள் இடைவெளியில் வெஞ்சுரியில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வாழை வந்து செழிப்பாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முத்துசுவாமி. நான் ஒரு மூன்றாம் தலைமுறை விவசாயியாக இருக்கிறேன். என்னோடய தாத்தா, அப்பா, அதுக்கப்புறம் மூன்றாவது தலைமுறையில் நான் விவசாயம் நேரடியாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். 1993லேருந்து நான் நேரடியாக விவசாயத்தில் இருந்துகிட்டு இருக்கேன். 30 ஆண்டுகளுக்கு மேலாகவே விவசாயத்தில் இருக்கிறோம். இதில் வாழை, நெல் முதலான பயிர்களை வந்து ஆரம்பத்தில் நாங்கள் எல்லா விவசாயிகளையும் பண்ணுற மாதிரி செயற்கை விவசாயத்தில் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த செலவுகள் ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்குது. வருஷா வருஷம் செலவுகள் கூடிக்கிட்டே தான் இருக்கிறத தவிர செலவுகள் குறைந்த பாடில்லை. ஒரு பக்கம் தொழிலாளர்களோட சம்பளம் கூடிக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது இன்னொரு பக்கத்தில் செயற்கை இடுபொருட்களோட செலவுகளும் கூடிக்கிட்டு இருக்குது, விலைவாசி கூடிக்கிட்டு இருக்குது. அதனால் எங்களால் விவசாயத்தில் வந்து பழைய மாதிரி லாபங்களில் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வருது. அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது தான் நம்ம இயற்கை விவசாயத்தின் பக்கம் திரும்புகிறோம். ஆரம்பத்தில் ஒரு 2 ஏக்கரில் தான் நான் நெல் பயிர் முதல் முதல்ல விவசாயம் பண்ணேன் இயற்கையில். அது ஒரு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் இயற்கையில் ஈஸியாக வரக்கூடிய மஞ்சள் பயிர் நல்லா ஈஸியாக இயற்கையில் வந்துச்சு. அதனால் மஞ்சளை கண்டினியூ பண்ணோம். நெல், மஞ்சள் ரெண்டு பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது வாழை சாகுபடியும் இயற்கை விவசாயத்தில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இதில் எப்படி பண்ணுறோம், எங்களோட வாழை சாகுபடி முறைகள் எப்படின்னா, எல்லோரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பண்ணுவாங்க. சிலர் மருதாம்பு வாழை பண்ணுவாங்க. நாங்கள் பண்ணுறது வந்து ஒரு ட்ரிப்பு ஒரு இடத்துல வாழை வச்சோம்னா அடுத்த ட்ரிப்பு அந்த இடத்துக்கு வாழை வர்றதுக்கு குறைந்தபட்சம் 5லேருந்து 6 ஆண்டுகள் இடைவெளி கொடுத்துருவோம். ஒரு 2024 ஒரு இடத்துல வாழை போட்டுக்கோம்னா அடுத்த 2030 தான் அந்த இடத்துக்கு வாழை வரும். அது வரைக்கும் வேறு மாற்று பயிர்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது எதுக்குன்னா, அப்படி பண்ணும்போது தான் எங்களால் அந்த மண் வந்து தனக்கு தேவையான வாழைக்கு தேவையான நுண்ணூட்ட உரங்களையும் பேரூட்ட சத்துக்களையும் வாழை ஓரளவுக்கு அந்த மண் வந்து சேமித்து வைத்துக் கொள்கிறது அப்படின்றது என்னுடைய ஒரு அனுமானமாக இருக்குது. ஆரம்பத்தில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இயற்கை விவசாயம் பண்ணோம்னா முதல்ல சணப்பு வந்து விதைச்சி விட்ருவோம். அதாவது ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் எங்களுக்கு நல்ல மழை கிடைக்கும். எந்த இடத்துல வாழை பயிர் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்த சணப்பு பயிர் விதைச்சி விட்ருவோம். சணப்பு பயிர் ஒரு மாதத்தில் நல்லா வளர்ந்து பூக்கிற கண்டிஷன் வந்து வரும். அந்த கண்டிஷனில் சணப்பை வந்து டிராக்டர் ரொட்டவேட்டர் வச்சு ஒரு உழவு மடக்கி ஓட்டி மண்ணுக்குள்ளேயே அமுக்கி வச்சுருவோம். அதுக்கப்புறம் அந்த இடத்துல நம்ம கொழிஞ்சி வச்சு விட்ருவோம். கொழிஞ்சி வந்து ஒரு மானாவாரி பயிர் மாதிரி தான், அதுக்கு அதிகமான தண்ணீர் தேவையில்லை. கொழிஞ்சி முளைச்சி வந்துடுச்சுன்னா அது ஒரு மாதம் 2 மாதம் அது பாட்டில் அது நல்லா வளர்ந்து பூத்துக்கிட்டு இருக்கும். அதில் வந்து நம்ம ஆடு மாடுகள் கூட அதை வந்து சேதப்படுத்தாது. கொழிஞ்சியை வந்து அதிகமாக ஆடு மாடுகள் மேயாது. கொழிஞ்சி ஒரு 6 மாதம் அந்த நிலத்துல இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து ரைசோபியம் பாக்டீரியாலாம் அதில் இருக்கிறதுனால அது வந்து நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது மண்ணில். சனப்பை ஃபஸ்ட்டு மடக்கி உடைப்போம். ரெண்டாவது கொழிஞ்சி வச்சுருப்போம். அந்த கொழிஞ்சியையும் மடக்கி உழுது மண்ணை வந்து சமன்படுத்திடுறது. அதுக்கப்புறம் முதல்ல ஆடி மாதம் ஆடி பெருக்கு இல்லைன்னா ஆடி பெருக்குக்கு முன்னாடி ஆடி முதல் வாரத்தில் நாங்கள் வாழை கட்டை ஊன்றதுக்கு ரெடி ஆயிடுவோம். பழைய இடத்துலேருந்து ஒரு வாழைக்கண்களாக எடுத்து வந்து 6 அடிக்கு ஒரு வாழை வச்சு வரிசைக்கு வரிசை 6 அடி, வாழைக்கு வாழையும் 6 அடி, 6க்கு 6ன்ற லெவலில் கன்று வந்து வாழைக்கண்ணை முதல்ல ஆட்களை வச்சு நடவு பண்ணிடுறோம். 6க்கு 6ன்ற அளவில் ஒரு ஏக்கருக்கு வந்து 1100, 1000லேருந்து 1100 கன்று வந்து வாழைக்கன்று அந்த இடத்துல பயிர் வைக்கிறோம். இதில் 1100 வாழையில் ஒரு 200லேருந்து 250 வாழைகள் ஓரளவுக்கு கழிவு போயிடும். நமக்கு 850 வாழைகள் வரைக்கும் ஒரு ஏக்கரில் வந்து வெட்டலாம். தார் வெட்டுக்கு வரும். நான் பயிர் வச்சுருக்கிறது என்னென்னா நேந்திரனும் ஏலக்கின்னு சொல்லுவாங்க, ரசக்கதலி ஏலக்கி அப்படின்னு சொல்கிற ஒரு 2 ரகம் தான் பயிர் வைக்கிறேன். இந்த ரெண்டு தான் எங்களுக்கு விற்பனைக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. அதிகமாக சொட்டு நீர் பாசனம் தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வாழை கண்ணை ஊனின மறுநாளே சொட்டு நீருக்கு வந்து ட்ரிப் இரிகேஷன் பண்ணி விட்ருவோம். அப்போ 2 நாளில் வாழை கன்று ஊனின ரெண்டாவது நாள் தண்ணி பாய ஆரம்பிச்சிடும். ரொம்ப இடத்துல களை வராது. வாழை கண்ணை சுற்றி மட்டும்தான் களை வந்துக்கிட்டு இருக்கும். அதை வந்து நம்ம லேசாக ஆட்களை வச்சு எடுத்து விட்டுக்கிட்டே இருப்போம். ரெண்டாவது நம்ம வாழைக்கு வந்து இயற்கையான உரங்கள் எப்படி கொடுப்பீங்க அப்படின்றது நிறைய ஃபார்மர்ஸுக்கு ஒரு சந்தேகம் அதில் இருந்துக்கிட்டு இருக்குது. நான் என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறது என்னென்னா, ஆரம்பத்தில் நம்ம சணப்பு கொழிஞ்சி விதைச்சிருக்கிறோம். அது வந்து இயற்கையான சணப்பு வந்து நம்ம வயலில் பயிர் வைக்கிறதுனால அது வந்து ஒரு நைட்ரஜன் சத்தை அது இயற்கையிலே கொடுக்கக்கூடியது. 3ஆம் மாதம் தான் நாங்கள் அடுத்த வாழைக்கு உரம் வைக்கிறோம். உரம் வைக்கும்போது என்ன கொடுக்குறோம்னா கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு இந்த ரெண்டும் சம விகிதத்தில் கலந்துக்கிறோம். ஒரு 50 கிலோ கடலை புண்ணாக்கு, 50 கிலோ எள்ளு புண்ணாக்கு எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு வாழைக்கன்றுக்கு 100 கிராம் வீதமாக கணக்கு பண்ணி ஒரு வாழைக்கு 100 கிராம் மட்டும் வைக்கிறோம். மற்ற அதில் தேவையான தலைமணி, சாம்பல் சத்துக்கள் மூணுமே அதில் இருக்குது. ஏற்கனவே நம்ம தலை சத்துக்கு சணப்பு கொழிஞ்சியும் நம்ம மண்ணில் இருக்குது. அதனால் தலைச்சத்து நமக்கு அதிகமாக தேவைப்படாது. சாம்பலும் மணிச்சத்துக்கும் நம்ம புண்ணாக்குகளை கொடுத்துக்கிறோம். இதுக்கு இடையில் நம்ம பஞ்சகவியம், ஜீவாமிர்தம், EM correction, புண்ணாக்கு கரைசல் இந்த நாளையும் 10 நாள் இடைவெளியில் ஒவ்வொரு கரைசலாக கொடுப்போம். மொதல் நாள் இப்போ மாதத்தில் 1ஆம் தேதி நம்ம ஃபஸ்ட்டு பஞ்சகவியம் கொடுக்குறோம்னா 20ஆம் தேதி நம் ஜீவாமிர்தம் வந்து வெஞ்சூரி மூலமாகவே கொடுத்துருந்தோம். ஜீவாமிர்தத்தை 200 லிட்டர் ஜீவாமிர்தத்தை தண்ணியில் கலக்கி வெஞ்சூரி மூலமாக கொடுத்துருந்தோம். 30வது நாள் வந்து நம்ம ஈயம் இருக்குல்ல, ஈயம் கொடுத்துருந்தோம். அதுக்கு அடுத்த மறு மாதம் 10வது நாளில் நம்ம புண்ணாக்கு இருக்குது, புண்ணாக்கு கரைசல், கடலை புண்ணாக்கு கரைசலை கொடுக்குறோம். இப்படி வரிசையாக 10 நாள் இடைவெளியில் வெஞ்சூரி மூலமாக குறைய குறைய உரங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வேரூட்டங்கள் கொடுக்கறது நம்ம வாழ்க்கை வர 2 முறை மட்டும்தான். 3வது மாதமும் 5வது மாதமும் அந்த புண்ணாக்கு மட்டும் 100 100 கிராம் 200 கிராம் வாழைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வாழை நல்ல இயற்கையிலேயே நல்லா செழிப்பாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை இது வரைக்கும். இதுக்கு மேற்கொண்டு நம்ம இதில் உரம் வைக்கணும்னா கோழி கழிவுகளை ஏற்றிட்டு வர்றோம். தென்னை நார் கழிவுகளோட கோழியோட கழிவுகளையும் சேர்த்து ஏற்றிட்டு வர்றோம். அது வந்து ஒரு 4000 5000 கேட்பாங்க ஒரு பண்ணைக்கு. 10,000 குஞ்சு வளர்க்குற பண்ணைக்கு வந்து 5000 ரூபாய்க்கு நம்மகிட்ட அந்த உரத்தை தந்துடுவாங்க. 5000 கொடுத்தா போதும், நம்மகிட்ட அந்த அவங்களோட கோழி பண்ணை கோழி தீவன சாக்குலேயே அள்ளி கட்டி தந்துடுவாங்க. 5000 ரூபாயில் நமக்கு அது முடிஞ்சு போகும். அதை கொண்டு வந்து 10 ஏக்கருக்கு எங்களுக்கு சாதாரணமாக அது வாழை சுற்றி சுற்றி போட்டு வச்சுருவோம். வாழை மூட்டை சுற்றி அந்த தொழு உரத்தை போட்டு கோழி உரத்தை போட்டு வச்சுருவோம். தொழு உரம் வந்து மண்ணுக்கு உள்ளே போயிடும். கோழி உரம் வந்து நம்ம கார்த்திகை மார்கழி மாதம் மழைக்கு பெய்யும் போது மேலே போட்டுருவோம், வாழைக்கு மேலே போட்டு வச்சுருப்போம். அதனால் அதுவும் மக்கி உள்ளே போய்கிட்டு இருக்கும். நம்ம 2 புண்ணாக்கு கொடுக்குறோம். நம்ம இயற்கையான இடுபொருட்கள் பஞ்சகவியம், ஜீவாமிர்தம், ஈயம் கரைசல், புண்ணாக்கு கரைசல் இதெல்லாம் 10 நாள் இடைவெளியில் வெஞ்சுரியில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வாழை வந்து செழிப்பாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. வியாபாரிகள் எனக்கு வந்து பெங்களூர் ரெண்டும் கேரளா 2 பகுதிகளில் இருந்தும் எங்கள் பகுதிக்கு அதிகமான வாழை வியாபாரிகள் வருவாங்க. எங்கள் தோட்டத்துலேயே வந்து லாரியோடு வருவாங்க. வெயிட்டு தராசு கொண்டு வருவாங்க. தராசு போட்டு வெயிட்டு தான் எங்கள் இடத்துல வாழை. குத்து மதிப்பெல்லாம் நாங்கள் ஏலம் கொடுக்குறது கிடையாது வாழைகளை. மொத்தமாக ஒரு 300 தார் வெட்டுறாங்கன்னு எங்களை ஒரு தோட்டத்தை இன்றைக்கி பார்த்தாங்கன்னா எங்கள் தோட்டத்தில் ஒரு 10 ஏக்கர்னால் ஒரு 300 தார் வெட்டுவோம். ஒரு வெட்டுக்கு 300 தாரை வெட்டி ஒரு வே ப்ரைஸில் கொண்டு போய் எடை போட்டுருவோம். அன்னைக்கு என்ன ப்ரைஸுன்றது அவங்களே ஃபஸ்ட் பேசிடுவோம் எல்லாருமே. லாஸ்ட் இயர் நல்ல ப்ரைஸ் கிடச்சிது எங்களுக்கு. நேந்திரன் வந்து 50 ரூபா கிடச்சிது. ஏலக்கியில் நல்ல கடுமையான ப்ரைஸ் 65 ரூபா 70 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ தார் போச்சு. எங்களுக்கு 10 கிலோ வரும் ஆவரேஜாக ஒரு தார். ஆவரேஜ்னு கணக்கு பார்க்கும்போது 7லேருந்து 8 கிலோ, 7 கிலோ ஆவரேஜ் நீங்கள் வச்சுக்கலாம். சில தார் 10 கிலோ இருக்கும், சில தார் 6 கிலோ இருக்கும், சிலது 5 கிலோவும் இருக்கும். அதனால் நீங்கள் தோட்டம் ஆவரேஜ் எடுத்தீங்கன்னா 7 கிலோ வச்சுக்கலாம் ஒரு தாரை. ஆரம்பத்தில் வெட்டுற தார் 10லேருந்து 12 கிலோ வரைக்கும் வரும் நேந்திரனும் ஏலக்கியும். நான் நாள் ஆக ஆக கடைசி வெட்டுகள் வரும்போது அதோட வெயிட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கும். அதனால் நம்ம ஆவரேஜ் வந்து 7 கிலோ எடுத்துக்கலாம். 7 கிலோ நமக்கு ஒரு 20 ரூபா கிடைச்சா கூட 140 ரூபா ஆகும். 30 ரூபா கிடச்சிதுன்னா வாழைக்கு வந்து 210 ரூபா கிடைக்கும். நம்ம பகுதி விவசாயிகளுக்கு இயற்கையில் வாழை சாகுபடி சாத்தியமான ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. இயற்கையில் வாழை சாகுபடி சாத்தியமே அப்படின்றது என்னோடய கருத்து. என்னோடய சாகுபடி தொழில்நுட்பங்களை இது வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா நம்ம செயற்கை உரங்கள், இடுபொருள் எதுவுமே நம்ம கடையிலேருந்து வாங்க போகிறதில்ல. நம்மளை சுற்றி இருக்கிற பொருட்களை தான் நம்ம வாங்கி பயன்படுத்துகிறோம். ரெண்டாவது, களைக்கொல்லிகள், களை நிர்வாகம் வந்து வாழையில் ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது. களைக்கும் நம்ம இயற்கையான பொருட்களை வச்சு களை கொல்லிகளை தயார் பண்ணி களைக்கை வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால் களை நிர்வாகத்துலேயும் நமக்கு பெரிய செலவு கம்மியாகுது. அதனால் செயற்கை விவசாயத்தையும் இயற்கை விவசாயத்தையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது இயற்கை விவசாயத்தில் நமக்கு ஒரு கணிசமான லாபம் இருக்குது, செலவும் குறையுது. விவசாயிகள் எல்லாருமே இயற்கையாக முறையில் விவசாயம் செய்து மண் வளத்தை காப்பாற்றும்படி ஈஷா மண் காப்போம் இயக்கம் மூலமாகவும் என்னோட மூலமாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.